மதுரை கீழக்கரை Jallikattu போட்டியில் பங்கேற்பதற்கான டோக்கனுக்கு தனியார் அமைப்புகள் பேரம் பேசும் audio வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் உள்ள Jallikattu மைதானத்தில் தனியார் அமைப்புகள் சார்பில் Jallikattu போட்டி நடைபெறுகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட பல்வேறு தனியார் அமைப்புகள் Jallikattu போட்டியில் பங்கேற்பதற்கான டோக்கன்கள் வழங்க ஆயிரக்கணக்கில் பேரம் பேசுவதுடன் எந்தவித கட்டுப்பாடுகள் கண்காணிப்பு இல்லாமல் போட்டிகள் நடத்துவதால் காளை முட்டி உயிரிழப்பு சம்பவம் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஒரு token 10,000 ரூபாய் வரை பேரம் பேசும் audio தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம் சார்.
இப்போ ஸ்பான்சர் பண்ணால் நம்மளுக்கு எப்படிண்ணே token இதெல்லாம் எப்படிண்ணே?
இல்லை பிரதர், நம்ம ஸ்பான்சரா இப்போ வந்து பொருளா வாங்கல.
சரிண்ணே.
token 2000 மணிக்கு இதை கேஷாக தான் வாங்குறோம்.
ஒரு token 2000 ரூபா மணிக்கு.
ஆமாம் ஆமாம் பிரதர்,
சரி.
அப்படி வாங்கிடுறோம்.
இது ம் இது என்னைக்கு நடக்கிற Jallikattu?
சொல்லுங்க பிரதர்.
யாரு தலைமை?
ஏப்ரல் 30.
ஏப்ரல்.
இதெல்லாம் பிரதர், அதாவது தலைமையெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல அவசியம்.
ஆ.
ஏப்ரல் 30 எங்க Jallikattu இது இயற்கை விவசாயம் மற்றும் இந்த நாட்டு மாடு வளர்ப்பு சங்கம் நடத்துறோம்.
சரி சரி.
யார் நடத்துறா, எந்த மாவட்டம் நடத்துறா கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. எங்களை பதில் சொல்ல முடியல, தெம்பு இல்லை.
ஆ.
வேடிக்கை நடத்துறது வர்றதே பெரிய விஷயம். இதுல ஒரு லட்சம் பேர் போன் பண்ணியிருந்தா இப்ப கூட போன் எனக்கு தொண்டை தண்ணி போகுது வர்ற போனுக்கெல்லாம்.
சரி, அது நம்மளுக்கு தேவையில்ல, அதை விட்டுருங்க.
நம்மளுக்கு என்ன token அவ்வளவுதான்.
ஆ.
நாங்க மதுரை தான், நம்பர் கொடுத்துருக்குறோம்.
சரிண்ணே. ம்.
எங்களை பொறுத்தளவு இந்த பணமே வாங்கக்கூடாது, ஸ்பான்சரே தேவைன்னு நினைச்சோம். சில சூழ்நிலைகள் வாங்கக்கூடிய ஒரு கட்டாயம்.
ஆ. சரி.